வணக்கம். இன்றைய நாளிதழ் செய்திகளில் என்னவென்று விரிவாக பார்க்குமா சுருக்கமான செய்திகள். 5 கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை பிறகுதான் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு. எடப்பாடிக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலடி. பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க வேண்டும், ஆட்சியாளர்களை குறை கூறி அரசியல் செய்ய வேண்டாம், தவெக தலைவர் விஜய் வேண்டுகோள். விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பெஞ்சல் புயல் வெள்ளத்தில் 26 பேர் பலி, 1500 கோடி வர்த்தகம் பாதிப்பு. தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் போனில் கேட்டறிந்தார் மோடி அவர்கள். ஒன்றிய குழுவை உடனடியாக அனுப்பி வைக்க கோரிக்கை. இயற்கை சீற்றத்தால் தண்ணீரில் தத்தளிப்பு. வட மாவட்டங்களை புரட்டி போட்ட தென்பெண்ணை ஆற்று வெள்ளம், 255 கிராமங்கள் பாதிப்பு, 400 முகாம்களில் மக்கள் தங்க வைப்பு. அரசு நிவாரணம் வழங்கியதில் மக்கள் நிம்மதியாக உள்ளார்கள். நீர் திறப்பு அதிகரித்தது ஏன்? விழுப்புரம் மாவட்டத்தில் மழை காரணமாக 24,000 வீடுகளுக்கு மின் இணைப்பு நிறுத்தம். டெல்லியில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாவிட்டால் அதற்கு பொறுப்பேற்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால். புதிய குற்றவியல் சட்டங்கள் அனைத்து மக்களின் நலனுக்கான அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்கான உறுதியை காட்டுகின்றன. பிரதமர் மோடி அவர்கள். பாதிப்புகளை பார்வையிடச் சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசிய பாஜக பிரமுகரிடம் விசாரணை. திரைப்பட விமர்சனம் வெளியிட தடை கோரிய மனு. ஒன்றிய மாநில அரசு யூடியூப் பதிலளிக்க ஐகோர்ட்டு உத்தரவு. பேரிடர்களுக்கு நாமே காரணம், இயற்கையை குறை சொல்ல முடியாது, ஐகோர்ட் தீர்ப்பு. 1000 கோடி பெஞ்சல் புயல் நிவாரண நிதி கோரி பிரதமரை இன்று சந்திக்கிறது திமுக எம்பிக்கள் குழு. ஒன்றிய குழுவை அனுப்ப மக்களவையில் வலியுறுத்தல். இந்தியாவில் முதல் முறையாக 3 குற்றவியல் சட்டங்கள் சண்டிகரில் 100% அமல். நாட்டிற்கு அர்ப்பணித்தார் பிரதமர் மோடி அவர்கள். தேர்தல் ஆணையர் நியமன விவகாரம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வழக்கிலிருந்து திடீர் விலகல். இயற்கை சீற்றத்தால் தண்ணீரில் தத்தளிப்பு. வட மாவட்டங்களை புரட்டி போட்ட தென்பெண்ணை ஆற்று வெள்ளம், 255 கிராமங்கள் பாதிப்பு, 400 முகாம்களில் மக்கள் தங்க வைப்பு. அரசு நிவாரணம் வழங்கியதில் மக்கள் நிம்மதியாக உள்ளார்கள். நீர் திறப்பு அதிகரித்தது ஏன்?